யாழ்ப்பாணம் அளவெட்டியை பிறப்பிடமாகவும் வல்வெட்டி, ஜேர்மனி Mönchengladbach மற்றும் பிரித்தானியா லண்டன் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த செல்லையா இராஜசிங்கம் அவர்கள் 21-09-2024 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான செல்லையா அன்னம்மா தம்பதிகளின் அன்பு புதல்வரும், காலம் சென்ற தாமோதரம் பிள்ளை ராசம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், ஞானபூபதி அவர்களின் ஆருயிர் கணவரும், கௌரீசன், மஞ்சு, கஜன், ரோஸ் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், நிகேதன், ஸ்ரீசங்கர், இந்து, சுவாசினி ஆகியோரின் அன்பு மாமனாரும், காலம் சென்றவர்களான நாகலிங்கம், சிவசுப்பிரமணியம், நாகராஜா, யோகலிங்கம் மற்றும் சகுந்தலா தேவி, கௌசலா தேவி ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற சிவம், ரேவதி, காலம் சென்ற ராணி ஆகியோரது அன்பு மைத்துனரும், மிதுசா, நிஷாந்த், சஞ்சித், மிதுஷன், ஜஹானா, கபினாஸ், வினுஜா, பிரவீன் ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.